எனதருமை நண்பர்களே, இளம் வழக்கறிஞர்களே, சட்டம் பயிலும் மாணவ மாணவிகளே, பொதுமக்களே, ஆண்டார்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். அதாவது இன்றைய தலைமுறையினர் அப்படி ஒன்று நம்ம எடுத்துக்க வேண்டாம். இப்போ இருக்கிற மக்கள், இப்போ இருக்கிற பீப்புள், குற்றவாளிகளையும் சேர்த்து குற்றவாளிகளையும் சேர்த்தே சொல்லுகிறேன். அதாவது எதற்கெல்லாம் காவல் நிலையம் செல்வது, அவர்களுடைய தெளிவின்மை எப்படிலாம் இருக்குது அப்படின்ற ஒரு சிறந்த உதாரணமாக ஒரு நிகழ்ச்சியை வந்து சொல்கின்றேன். பத்திரிகை வாயிலாக அறிந்து படித்த செய்தியை பார்த்து அதிர்ந்து நின்ற செய்தி, உத்தரப்பிரதேசத்தில் லக்னோ ஒரு இடத்துல அஞ்சலி என்கின்ற ஒரு பெண் வழக்கறிஞர் இருக்கிறார். அவரது கணவர் நிதின் குப்தா. ரைட். இந்த அஞ்சலி என்கின்ற பெண் வழக்கறிஞருக்கும் அந்த நிதின் குப்தா என்பவருக்கும் இடையே வந்து விவாகரத்து ஆகிறது. நிதின் குப்தா அவரது வீட்டில் தான் இந்த பெண் வழக்கறிஞர் இருக்கிறார். அந்த வீட்டை காலி செய்து கொடுங்கள் என்கிறார்கள். இவர் காலி செய்ய மறுக்கிறார். சரி, இந்த நிலைமையில என்ன பண்றாரு நிதின் குப்தா உறவினர்களும் நிதின் குப்தாவும் சேர்ந்து என்ன பண்றாங்க, அந்த வீட்டை வந்து யாஷ்பால் சுரேஷ் அப்படின்னு ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு அந்த வீட்டை வந்து சேல் பண்றாங்க. பொசஷன் இல்லாமல், பொசஷனில் இந்த அம்மா இருக்காங்க, அஞ்சலி என்ற அட்வொகேட் இருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த யாஷ்பால் சுரேஷ் அப்படின்றவங்க அந்த வீட்டை வந்து காலி பண்ண சொல்கிறாங்க. ஒரு கூலிப்படை தலைவன், அவன் பேர் வந்து நீரஜ் சர்மா அப்படின்னு ஒருத்தனை அப்பா ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அவர் வந்து அந்த அம்மா வரும்போது வந்து ஷூட் பண்ணி அந்த அம்மா வந்து சாகடிச்சிடுறாங்க. கொலை வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. காவல்துறையினர் வந்து இதை போல் வந்து முன்னாள் கணவருக்கும் வழக்கறிஞரான அவரது மனைவிக்கும் இடையே சில பிரச்சனைகள் இருக்கிறது, இதனால் இருக்கலாம் என்று அவர்களை வந்து கணவன் வீட்டாரையும் அழைத்து விசாரித்து விட்டு பின்பு அவர்களை விடுதலை செய்கிறார்கள். அதன் பின்னர் வந்து இப்போ யாஷ்பால் சுரேஷுக்கு தான் இதில் தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொலை குற்றவாளி இருந்தார்களே, அவர் கொலை செய்த அந்த குழுவினுடைய கூட்டாளி வந்து நீரஜ், சாரி மன்னிக்கவும், அவர் பேர் என்ன, நீரஜ் சர்மா ஆகியோரை வந்து கைது செய்கிறாங்க. கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள். இந்த ஜெயிலில் இருந்து இந்த நீரஜ் சர்மா என்பவர் வந்து அந்த கூட்டாளி, கொலை குற்றம் கூட்டாளியின் தலைவன், இந்த கூட்டாளி தலைவன் பெயிலில் வராரு. பெயிலில் வந்த உடனே இவர் நேராக வந்து அந்த லக்னோவில் இருக்கக்கூடிய அந்த காவல் நிலையத்தில் எந்த கொலை வழக்கு பதியப்படுதோ அந்த காவல் நிலையத்துக்கு அவர் போகிறாரு. போயிட்டு அந்த காவல் நிலையத்தில் வந்து ஒரு மனு எழுதி கொடுக்குறாரு, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருன்னா, இந்த மாதிரி அஞ்சலி என்ற வழக்கறிஞரை வந்து கொலை செய்வதற்கு எங்களுக்கு பேசப்பட்ட கூலி வந்து 20 லட்சம் ரூபாய். எங்களுக்கு 20 லட்சம் கொடுப்பதாக நிதின் குப்தா மற்றும் அவரது குடும்பத்தினர் தான் எங்களிடம் தெரிவித்தார்கள். நாங்களும் அதை ஒற்றுக்கொண்டு தான் வந்து அஞ்சலி என்பவரை வந்து கொலை செய்தோம்.
அதில் என்னை ஒரு குற்றவாளியாக வந்து போலீஸ்காரர் நீங்கள் வந்து அடையாளம் கண்டுபிடித்து என்னை வந்து சிறையில் அடைத்தீர்கள். நான் ஜாமீனில் வெளிவந்தவுடன் நேராக அந்த நிதின் குப்தாவிடம் தான் அவரது குடும்பத்தார் சென்று மீதி பணம் 19 லட்சத்தை நீங்கள் தர வேண்டும் என்று நான் கேட்டேன். அவர்கள் உன்னால் நான் கொடுக்க முடியாது, நீ என்ன வேணாலும் சென்று பார்த்துக்கொள் அப்படி என்று அவர் சொல்லிவிட்டார்கள். ஆகவே எனது மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய காவல்துறை அன்பர்களே, காவல்துறை அதிகாரிகளே, உயரதிகாரிகளே, நீங்கள் அனைவரும் இந்த விஷயத்தில் தலையிட்டு எனக்கு மீண்டும் எனக்கு மீதம் வர வேண்டிய 19 லட்சம் ரூபாயை பெற்று தாருங்கள் அப்படின்னு ஒரு மனு கொடுக்குறாரு. அதை படித்த போலீஸ் வந்து ஷாக்காகி நிற்குதுங்களாம். நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு வடிவேலு சொல்லுவார்ல, அந்த மாதிரி இன்னும் வந்து இது விளக்கமாக இவர்கள் செய்கின்ற செயல் இன்னதென்று அறியாமலே செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னும் ஒரு சட்டவிரோதமான ஒரு செயல் நடக்கிறது. அதில் வந்து பரிமாற்றம் செய்யப்படும் பணமும் ஒரு சட்டவிரோதமான பணம். அந்த பணம் வரலன்னு ஒரு சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய, ஒரு சட்டத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு காவல்துறை காவல் நிலையத்திற்கு சென்று ஒரு புகாரை கொடுத்து எனக்கு அந்த பணத்தை வாங்கி கொடுங்கள் அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு நகைப்புக்குரியது. இன்னும் வந்து ஒரு நல்ல அட்வொகேட்டை பார்த்து அவர்கிட்ட கூட போய் ஃபீஸை கொடுத்து கோர்ட்டில் வந்து ஒரு வழக்கே கூட தாக்கல் செய்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏனென்றால் மக்களோட சட்ட புலமை, சட்ட அறிவு அந்த அளவு தான் இருக்குது. எப்படி வந்து ஒரு ஜாமீன் வழக்கில் வந்து நீதிமன்றங்கள் ஒரு நடைமுறையை கடைபிடிக்கின்றன. இந்தந்த குற்றங்களுக்கு இத்தனை இத்தனை நாள் கழித்து நீதிமன்றங்கள் வந்து அந்த குற்றங்களை கன்சிடர் செய்யலாம் என்று, ஏன்னா right is bail is a right அப்படின்னு சொல்கிற மாதிரி கன்சிடர் செய்கின்றனவோ அந்த ஜாமீன் வழக்குகளை அது ஒரு தனி உலகம். அதில் எப்படி சொல்லுவாங்கன்னா, பாத்தியா எங்கள் வக்கீல் வந்து 22வது நாள் பெயில் எடுத்தார் அப்படின்னுவாரு. உடனே அவரோட நண்பர் சொல்லுவார், உங்கள் வக்கீல் நான் 22வது நாள் பெயில் எடுத்தார், எங்கள் வக்கீல் 21வது நாள் பெயில் எடுத்தார் தெரியுமா? அதாவது ஒரு நாள் முன்ன ஒரு நாள் பின்ன ஒருத்தர் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா சூரிட்டி கொடுத்து பெயில் வந்து கட்டிச்சுன்னா, அப்போது அந்த ஒரு நாள் தாண்டி எடுத்தார்ல அந்த வக்கீலுக்கு வந்து அறிவு கம்மியாக இவர் சொல்லுவார். ஒரு நாள் முன்னாடி எடுத்தார்ல அந்த வக்கீலுக்கு வந்து அறிவு அதிகமாக அவர் சொல்லுவார். இதை போன்று அறியாமையில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் நிலைமை நினைக்கும் பொழுதும் இவர் பண்ணார் பார் போலீஸ் போய் 19 லட்சம் எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொன்னதோட நிலைமையை நினைக்கும் பொழுதும் எவ்வளவு வந்து ஒரு அறியாமையில் குற்றம் அறியாமையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வந்து ஒரு குற்றச் செயலிலும் ஈடுபடுகிறார்கள் என்பது வந்து மிகுந்த வேதனைக்குரிய ஒரு விஷயம். சட்டத்துக்கு புறம்பான எந்த ஒரு பணமும் வந்து வசூலிக்க முடியாத ஒரு பணம். இன்னும் வந்து எளிமையாக வந்து சொல்ல வேண்டும் என்றால், ரெண்டு அண்ணன் தம்பி இருக்காங்க, உறவினர்கள், அவர்களுக்குள்ள ஒரு சொத்து பிரச்சனை. அப்போ ஒருத்தர் நினைப்பாருன்னா இவனை கொன்னுட்டா மொத்த பாகமும் நமக்கு வந்துடும், பாகப்பிரிவினையில் இது மாதிரி வரும், கொன்னுட்டா மொத்த பணம் வந்துடும். ஆனால் பாகப்பிரிவினையில் சட்டத்தில் எப்போ ஒரு நபர் வந்து இன்னொரு நபரை வந்து கொலை செய்து விட்டு அந்த பாகம் வருமோ அப்படின்றாரோ அவர் வந்து பாகப்பிரிவினைக்கு வந்து டிஸ்குவாலிஃபைடு ஆகிவிடுகிறார்.
அதாவது குவாலிஃபிகேஷன் டிஸ்குவாலிஃபிகேஷன் ஃபார் பார்ட்டிஷன் அப்படின்னு தனியாக சட்டமே இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாது. இதை தெரியாமல் தான் வந்து அரங்கேறிய பாவங்கள் ஆயிரம் ஆயிரம். ஸோ ஒரு பாகப்பிரிவினை ஒரு பாகஸ்தர் நடுவில் ஒரு பாகஸ்தரை கொன்றுவிட்டால், கொலை செய்து விட்டால் அடுத்த பாகம் அவர் பாகம் குறைந்து விடும் என்ற எண்ணத்தை வேறறுத்து விடுங்கள். அது வந்து அப்படி ஒரு சட்டத்தில் வந்து அந்த மாதிரி இடமே கிடையாது. அந்த மாதிரி செய்திகள்லாம் சட்டம் என்ன சொல்கிறது அப்படின்னா, உங்களுக்கு you are not qualified to participate in the பாகப்பிரிவினில் பங்கு கொள்வதற்கான என்ன சொல்கிறாங்க, அருகதையே உங்களுக்கு இல்லை. உங்களை இறந்து போனவர் அவர் வாரிசுகள் வந்துடுவாங்க. கொலை செய்தார் பாருங்க, கொலை குற்றம் செய்தார் பாருங்க, அவர் பாகப்பிரிவில் பார்ட்டிசிபேட்டே பண்ண முடியாது, தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அவருக்கு பங்கே கிடையாது. ஈவன் அவருக்கு வர வேண்டிய நியாயமான பங்கும் அவருக்கு கிடையாது. இதுதான் கான்செப்ட் பாக பார்ட்டிஷனில். ஸோ அதை போல தான் செய்கின்றது என்னது என்றே அறியாமல் தான் இருக்கிறார்கள். ஆகவே வந்து இதை போன்ற நகைப்புக்கு உள்ளாகின்ற விஷயங்களை காணும் பொழுது சட்ட அறிவு இவ்வளவுதான் மக்களிடம் இருக்கிறது என்பதை வந்து நாம் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அதை யாரும் மறுக்கவும் முடியாது. வணக்கம் நண்பர்களே.